வணக்கம். நம்ம எந்த வழியில் போராடணும், எவ்வாறு போராடணும், என்ன ஆயுதம் ஏந்தி போராடணும் அப்படிங்கிறத முடிவு செய்யறது யாருன்னா நம்மளுடைய எதிரிகள் தான். ஈழத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழினத்தின் எதிரிகள் நம்மளை ஆயுதம் தூக்கி போராடக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளினாங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்மள அரசியல் என்கிற அறிவாயுதத்தை ஏந்தி போராடக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளியிருக்காங்க. ஏன்னா இந்த மக்கள் அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் உலகம் முழுக்க ஒரு அடி வாங்கினா கூட கேட்க நாதி இல்லாத ஒரு மக்களாக இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம இனத்தினுடைய எதிரிகள் யாரை பார்த்து பயப்படுறானோ, அஞ்சுகிறானோ, கொலை நடுங்குகிறானோ அவனை தலைமையேற்று தலைவனாக ஏற்று நில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அண்ணன் seeman அவர்களும் அடிக்கடி பேசியிருக்காரு. உன் இனத்தின் எதிரி யாரை பார்த்து பயப்படுறான்? ஈழத்துல சிங்களர்கள் யாரை பார்த்து பயப்பட்டாங்க? அவரை நம்ம இன்னைக்கு தேசிய தலைவரை நம்ம தலைமையேற்று தலைவனாக ஏற்றுக்கொண்டு நிற்கிறோம். அதே போல தமிழர்களை காட்டி கொடுத்து கொன்றொழிப்பதற்கு ஆதரவாக நின்ற கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த கூட்டம் யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த கூட்டத்துக்கு எதிராக நம்ம நிற்கிறோம். அந்த கூட்டம் யாரை பார்த்து பயப்படுது அப்படின்னா அண்ணன் seeman அவர்களை பார்த்து பயப்படுது. அதனால அண்ணன் seeman அவர்களையும் தமிழ் தேசிய என்கிற ஒரு தத்துவத்தையும் தலைமையேற்று நம்ம நிற்கிறோம். அண்ணன் seeman அவர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நபர்கள் யாரை யாரெல்லாம் பார்த்து இந்த திராவிட கூட்டம் கதறுது பயப்படுதுன்னு நம்ம பார்த்தோம்னா, அண்ணன் seeman அவர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய saatai duraimurugan. எப்ப பார்த்தாலும் சாட்டை அவர்கள் மீது அவதூறு பரப்புவது, கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவது, சாட்டை அவர்களின் மனைவி குறித்தும் குடும்பம் குறித்தும் பேசுவது தொடர்ச்சியா நடக்குது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அண்ணன் இடும்பவன கார்த்தி அவர்கள் விவாதத்துல நேருக்கு நேர் 1 to 1 போட்டு ஜெயிக்க ஆளே கிடையாது. அண்ணன் இடும்பவன கார்த்தி அவர்கள் யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதினார். வாடா விவாதிக்கலாம், எங்களை பார்த்து பாஜகவோட பி டீம் பி டீம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, வாங்க நேருக்கு நேரா விவாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு இடங்கள்ல நேரடி சவால் விட்டுருக்காரு. திமுகவை சேர்ந்த அத்தனை அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்களுக்கும் நேரடியாக நான் சவால் விடுறேன். யாருக்காவது துணிவு இருந்ததுன்னா, திராணி இருந்ததுன்னா என் கூட விவாதம் பண்ண வாங்க. யாரு பாஜகவோட பி டீம்னு ஒரே நாள்ல விவாதம் பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்லி வெளிப்படையா கூப்பிட்டுருக்காரு. ஆனா அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் விவாதத்துக்கு கூப்பிட்டதுக்கு யாரும் வரல. ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் உருவாக்கிவிட்ட தம்பிகளின் பேச்சு எப்படி இருக்கும்னு தெரியும். அதுல அண்ணன் இடும்பாவன கார்த்தி அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கும் எதிர்கருத்து வச்சு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு திராவிட ஊடகங்கள்ல திராவிட செய்தி தொடர்பாளர்களுக்கு அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஏன்னா திராவிடத்திலே ஒண்ணும் கிடையாது. அவங்க பலமுறை பாஜகவோட கூட்டணி வச்சவங்க. RSS கழகமும் திராவிட கழகம் போல ஒரு சமூக நீதி இயக்கம் தானே பேசியிருக்காங்க. அப்புறம் அங்கிட்டு முட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பல்வேறு இடங்கள்ல கூட்டணி வச்சிருக்காங்க. RSS பேரணி நடத்துறதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்கு. அவங்களால எதுவுமே பேச முடியாது. அப்போ அந்த மாதிரி விவாதத்துக்கெல்லாம் வரல.
அதே போல அண்ணன் சாட்டை துரைமுருகனை விமர்சிப்பது போல இப்ப அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கும் ஒரு பெயர், ஒரு பட்ட பெயர் வைத்து அப்படி கூப்பிடுறது, இப்ப தனிப்பட்ட உரையாடல்களை எடுத்து வெளியிடுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியா யாருன்னு பார்த்தோம்னா அக்கா kaliammal. பெண்கள் பொதுவெளிக்கு வருவது ரொம்ப கடினம். அதுலயும் வந்து உறுதியா நிக்கிறது, துணிச்சலோட நிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி பல பெண்கள் இருந்தாலும் அதுல ஒரு சில பெண்கள் தான் உறுதியா இருப்பாங்க. அப்படி ஒரு துணிச்சல் மிக்க ஒரு பெண் அப்படின்னு பார்த்தோம்னா அக்கா kaliammal. நாம் தமிழர் கட்சியில அண்ணன் seeman அவர்களை பார்த்து பயப்படுவதை விட அக்கா kaliammal அவர்களுடைய அந்த துணிச்சலை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்து இப்படி பேசுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. காசு கொடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் பேச விடலாம். அந்த சுந்தரவல்லி மாதிரி திராவிட கழகத்தில் இருக்குல்ல, அது மாதிரி கொடுத்து பேச வைக்கலாம். அதெல்லாம் வந்து உறுதித்தன்மை இருக்காது. சும்மா ஏதாவது வாய்க்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி பேசிட்டு போறது இல்லை. உணர்வுபூர்வமாக ஒரு மீனவர் சமூகத்திலிருந்து வந்து அந்த மக்களின் வழி தெரிந்து, அந்த மக்களுடைய அரசியல் தெரிந்து, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்துல வந்து ஒரு பெண் பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால அக்கா kaliammal குறித்து எப்படி பேசுறாங்கன்னா கேவலமா பேசுனாங்க. நான் வெளிப்படையாகவே பேசிக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், அது என்ன உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. கருவாட்டுக்காரி இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தலாம் பேசுனாங்க. ஏன்னா வந்து உன் இனத்தின் எதிரி யாரை பார்த்து அதிகமா பயப்படுறான், யாரை அதிகமா விமர்சிக்கிறானோ அவனை தலைமை ஏற்று நில்லு. நான் இப்ப வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனை மதிக்கிறேன், அவருடைய அந்த களப்பணியை போற்றுறேன். அதே மாதிரி அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியை பேரன்பு கொண்டு நேசிக்கிறேன். அவரு அளவுக்கு தியாகம் செய்ய நாம் தமிழர் கட்சியில ஒரு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு எளிமை மிக்க ஒரு மனிதர். அதே போல அக்கா kaliammal அவர்கள், அவங்களையும் நான் வந்து பெரிதளவுக்கு மதிக்கிறேன். அவங்களுடைய களப்பணி நாம் தமிழருக்கு அது எந்த அளவுக்கு அது நம்ம பாராட்டக்கூடிய அளவுக்கு வயது கிடையாது, இருந்தாலும் சொல்லிக்கிறேன், அவங்களுடைய களப்பணி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. திராவிடர்களுக்கு ஒரு வைத்தறிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு புரட்சிகர விஷயத்தெல்லாம் அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா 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 வந்துகிட்டே இருக்கணும்னா அப்படியே உருவாகிட்டே இருக்காங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன். அதுக்கு அடுத்தபடியா பண்ணோம்னா பல்வேறு யூடியூபர்கள் இருக்காங்க. இப்ப thennagam விஷ்ணு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே பல்வேறு நபர்கள் வரிசையா வந்துட்டே இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய இளைஞர் படையை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒரு புரட்சிகர அரசியல், அதாவது அரசியல் ரீதியா பேசி இவனுங்கள்ட்ட ஜெயிக்கவே முடியாதடா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இளைஞர்களை அண்ணன் seeman அவர்கள் உருவாக்கிட்டு இருக்காரு, பெண்களை உருவாக்கிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கு. பல தொகுதிகளில் பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தொகுதிகளில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கு, ஒத்த ரூபா காசு கொடுக்காம. இத்தனைக்கும் பார்த்தோம்னா சிவகங்கை தொகுதியில 1,60,000 ஓட்டுகளுக்கு அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே இந்த திராவிடர்களுக்கு பொறுக்க முடியல, வைத்தறிச்சல் ஏற்பட்டு உட்கார்ந்து இணையதளத்துல அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கேக்குறீங்க, saatai duraimurugan எதற்காக அந்த ஆடியோக்கள் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருந்தாருன்னு அதான் அவரே விளக்கம் கொடுத்திருக்காரு. வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புறதுலாம் உடனே உடனே டெலீட் பண்ணிட்டு இருக்க முடியாது, சில இதெல்லாம் அப்படியே இருக்க தான் செய்யும். அதை எடுத்து அந்த ஆடியோவை அப்படியெல்லாம் வெளியில்லை, அதை இவனுங்களுக்கு தேவையான மாதிரி சித்தரிச்சு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெட்டி ஒட்டி தான் வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் பிசிறுன்னு சொன்னது வேற ஒரு இடத்துல இருக்கலாம், இல்ல தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க பேசியிருக்கலாம். ஆக kaliammal குறித்துல அண்ணன் seeman அவர்கள் இப்படி பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. நேற்றைய தினம் நடந்த ஆர்ப்பாட்டத்துல கூட அக்கா kaliammal கலந்துக்கிட்டாங்க. saatai duraimurugan வெளிப்படையா இன்னைக்கு காணொலி போட்டிருக்காரு. இங்க அது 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 போல இயங்கிக்கிட்டு இருக்கு. சற்று மனசோர்வையும் பார்ப்பவர்களுக்கு ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தி ஒரு சமூக வலைதளங்கள்ல இது ஒரு பேசும் பொருளாக ஒரு வாரத்துக்கு ஓட்டுனாங்கிறது மட்டும்தான் உண்மையை ஒழிய இது எந்தவித தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்த போவது இல்லை. ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. ஆனா ஒருத்தனுக்கு ஆபத்து வரும்போது அவன் கூட நிக்கணும், அவன் உண்மையான நண்பன். இந்த நேரத்துல அடிச்சா கீழே விழுந்து போயிடுவானுங்க. நாம் தமிழரையும் saatai duraimuruganஐ இந்த நேரத்துல எளிதா வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நினைச்சது. உண்மையான நண்பன் யார், பொய்யானவர்கள் யார் என்று இந்த நேரத்துல அடையாளம் காண ஒரு வசதியா இருந்ததுன்னு சொல்லலாம் எங்களுக்கு. saatai duraimurugan அவர்களுக்கு எதிராக எவன் எவன்லாம் பேசினானோ அவனெல்லாம் நான் வந்து தொடர்ச்சியா வாட்ச் பண்ணிட்டு வரேன். இவனுங்க எந்த இடத்துலயாவது திருச்சி சூர்யாவுக்கு எதிராக எப்படிடா நீ வந்து அடுத்தவன் போன்ல இருக்கிற விஷயத்தை வெளியிடுவா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா எவனுமே கேட்கல. அப்பதான் புரிஞ்சுது இவனுங்களுக்கு வந்து சாட்டை மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டிக்கிட்டு இருக்கானுங்கன்னு எனக்கு வெளிப்படையாவே புரிஞ்சுது. இந்த இடத்துல வந்து எதிரி யார் நண்பன் யாருன்னு நம்ம அடையாளம் காண கத்துக்க முடியும். ஒரு விஷயம் வந்து வெளியாகுதுன்னா அந்த விஷயத்தை பார்த்த உடனே நம்புறது யாருன்னா சாதாரண பொதுமக்கள், அந்த அளவுக்கு அறிவு இல்லாத மக்கள், அதாவது அரசியல் குறித்தான அறிவு எதுவுமே இருக்காது. இந்த மக்கள் வந்து பார்த்த உடனே நம்பிடுவாங்க. இப்ப எப்படி ஒரு ஆடு வந்து ஒரு இடத்துல மேயுது, சூனு ஓட்டுட்டு அந்த பக்கம் ஓடும், அப்புறம் அங்கிட்டு போய் இங்கிட்டு ஓட்டி விட்டா இந்த பக்கம் ஓடி வரும். அந்த மாதிரி மக்கள் தான் பார்த்த உடனே இதெல்லாம் நம்புவாங்க. ஆனா ஒரு அரசியல் அறிவு உள்ள ஒரு நபர், ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு நபர் இதெல்லாம் பார்த்த உடனே நம்ப மாட்டாரு. இது எடிட் செய்யப்பட்டதா, இது உண்மையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆய்வு செய்வார். நான் அதான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கேன், எதை ஒன்றையும் பார்த்த உடனே நம்பாதீங்க. இப்ப நான் பேசுறத கூட சொன்ன உடனே நம்பாதீங்க, ஆய்ந்து தெளிந்து சிந்திங்க. அதாவது நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஆடியோ உண்மைதான் ஆனா பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா இந்த ஆடியோ உண்மை, இந்த ஆடியோக்குள்ள அவனுங்களுக்கு தேவையான மாதிரி சித்தரிச்சு வெட்டி ஒட்டி இவனுங்களுக்கு தேவையான மாதிரி சித்தரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அமீர் அவர்கள் பேசிய காணொலி ஆடியோ என்பது உண்மை. அதுக்கப்புறம் அக்கா kaliammal குறித்து அண்ணன் seeman அவர்கள் பேசியது பொய். எல்லா ஆடியோவையும் உண்மையா வெளியிட்டா அதுல அவனுங்களுக்கு எந்தவித ஆதாயமும் இருக்காது, நாம் தமிழருக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. எல்லா ஆடியோவையும் பொய்யா வெளியிட்டா நாம் தமிழர் மக்கள், பார்க்கக்கூடிய மக்கள் இதை பொய்ன்னு எளிதா புரிஞ்சுக்குவாங்க. அதனால இவனுங்க என்ன பண்றாங்கன்னா ஒண்ணு உண்மையாகவும் ஒண்ணு பொய்யாகவும் வெளியிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த காணொலி இந்த ஆடியோ விஷயம் வெளியாகும் போது முதல் ஆடியோவே பொய்ன்னு சொல்லி நம்ம கிளைம் பண்ணியிருந்தோம்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுல பேசும் பொருளா இருந்திருக்காது. எல்லாத்தையும் நம்ம பொய்ன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல நாம் தமிழரோட உண்மைத்தன்மையை நீங்க வந்து பாராட்டணும்.
ஆமாப்பா, இது வந்து தொலைபேசியிலிருந்து திருடப்பட்டதுதான். சாட்டையை கைது பண்ணும்போது காவல்துறை போனை பிடிங்கிட்டு போய் இந்த மாதிரி ஆடியோவெல்லாம் வந்து விற்பனை பண்ணிட்டாங்க, ஏலத்துக்கு விட்டாங்க, யாருக்கு வேணும்னு சொல்லி ஏலம் விட்டு காசு வாங்கிக்கிட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இப்படி இவ்வளவு பெரிய தவறுகளை செஞ்சு காவல்துறை தொலைபேசியில் இருந்த சில விஷயங்கள் எல்லாம் எடுத்து விற்பனை செஞ்சு இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து ஒருத்தன் ஆடியோவை வெளியிட்டு இருக்கான். அதை கேட்காம சாட்டை துரைமுருகனை குறை சொல்றாங்க பாத்தீங்களா ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நம்பாதீங்க. நான் நாம் தமிழர் கட்சிப்பா, நான் செத்தாலும் தமிழ் தேசியத்துல தான் இருப்பேன், நாம் தமிழர் கட்சியில தான் இருப்பேன், அண்ணன் seeman அவர்கள் பின்னாடி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை நீங்க நம்புங்க. ஆனா ஒரு சில நபர்கள், நான் வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் கிடையாது, எனக்கு நாம் தமிழர் கட்சியை பிடிக்கும், தமிழ் தேசியத்தை எனக்கு பிடிக்கும், அதனால நான் வந்து இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்கள நம்பாதீங்க. அவங்க வந்து நாம் தமிழரை பயன்படுத்தி கொண்டு வளருவாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டுக்க மாட்டாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து யாரை சொல்றேன், ஒருத்தவங்களை பிளேம் பண்ணலாம் சொல்லல, பல பேர் இருக்காங்க அங்க. நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க பேசக்கூடிய தமிழ் தேசியம் இந்த முட்டு சந்திலே நின்னுக்கும். ஆனா அண்ணன் seeman அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க யாரு பின்னாடி நிக்கணும்? உன் இனத்தின் எதிரி யாரை பார்த்து பயப்படுறானோ அவன் பின்னாடி நிக்கணும். அண்ணன் seeman அவர்களை பார்த்து பயப்படுறாங்க, சாட்டையை பார்த்து பயப்படுறாங்க, இடும்பாவனம் கார்த்தியை பார்த்து பயப்படுறாங்க, kaliammal அவர்களை பார்த்து பயப்படுறாங்க. நீங்க இவங்களை தான் வந்து ஆதரவு கொடுக்கணும். இவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அரசியலுக்கு ஒற்றுமையாக நின்று எதிரிகளை கேள்வி எழுப்பணும். ஆனா அதை விட்டுட்டு உட்கட்சிக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய நபர்களை எல்லாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், டம்மி பீஸுகள். இவர்கள் ஒரு டம்மி பீஸுகள். இவர்களால் ஒரு இளவையும் புடுங்க முடியாது. இவர்களால் குறை சொல்ல முடியும், கருத்து தெரிவிக்க முடியும். இவர்களுக்கு இன்னொரு பெயர் வைக்க வேண்டும் என்றால் கருத்து தெரிவிப்பாளர்கள் என்று பெயர் வைக்கலாம். வேற இவர்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. களத்துக்கு வர முடியாது, போராட்டத்துல கலந்துக்க முடியாது, ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க முடியாது, கூட்டத்துல கலந்துக்க முடியாது, காவல் நிலையத்துல போய் ஒரு கூட்டம் நடத்த பர்மிஷன் வாங்க முடியாது, எது ஒன்றும் அவர்களால் பண்ண முடியாது. கருத்து மட்டும் தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. இவர்களால் இது மட்டும்தான் முடியும் மக்களே, வேற ஒன்றும் அவங்களால பண்ண முடியாது. இவர்களை நம்பாதீங்க.